ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம், பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம், பின்பு மகம். யோகம் வஜ்ரம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடம், பின்பு சித்தி. கரணம் வனிசை அதிகாலை ஒரு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு மகம். அமிர்த யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை, பின்பு மரணயோகம் காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பிறகு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம் காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு உத்திராடம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.